Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படக்கூடிய அருமையான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்க போகிறோங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் இந்த மாதிரி எம்டி ஹார்லிக்ஸ் பாட்டில்ஸை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடாமல் அதை வந்து ரீசைக்ளிங் பண்ணி நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு ஆர்கனைசராக மாற்ற போகிறோம். அது எப்படின்னு தான் இந்த டிப்ஸில் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், இதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஹார்லிக்ஸ் பாட்டிலை ரெண்டாக வந்து சென்டர் போர்ஷனில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நான் ஹோல்ஸ் போடுற மாதிரி நீங்களும் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. பாட்டம் போர்ஷனில் இந்த மாதிரி ரெண்டு சைடில் ஆப்போசிட் சைடில் ரெண்டு ரெண்டு ஹோல்ஸும், டாப் போர்ஷன் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து கீழே ஒரு ஹோல்ஸ் மேலே ஒரு ஹோல்ஸ், அதே மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனிலும் கீழே ஒரு ஹோல்ஸ் மேலே ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ரெண்டு கயிறு வந்து சரிசமமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஒரே லெங்த் இருக்க மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கயிறை இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படி இன்சர்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு டைட்டாக வந்து நாட் போட்டுருங்க. ரெண்டு சைடுமே நாட் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 6 சென்டிமீட்டர் கேப் வந்து விட்டுடணும். அந்த கயிறில் கேப் விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நாட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு நாட் போட்டுட்டு அது மேலேயே இன்னொரு நாட் போடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லா கனமாக வந்து அந்த நாட் கிடைக்குங்க. இப்போ நம்ம எதுக்காக நாட் போட்டோம் அப்படின்னா, இந்த பாட்டில் வந்து மேலே நம்ம இன்சர்ட் பண்ணுறோம்ல, அது வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்காமல் இருக்கிறதுக்காக தான் அந்த நாட் போட்டோம். ரெண்டு கயிறுலையுமே அதே மாதிரி 6 சென்டிமீட்டர் கேப் விட்டுட்டு நாட் போட்டுட்டு இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட் வந்து போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு ரெண்டு லேயரில் வந்து பார்த்திங்கன்னா பொருட்களை ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இதில் இதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் வந்து நம்ம வீட்டில் கிஃப்ட் பேக்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கிஃப்ட் பேக்கே தான் யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், தேவையான அளவுக்கு அந்த கிஃப்ட் பேக்கை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்காக தனியாக நம்ம போய் கிஃப்ட் பேப்பர்லாம் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த கிஃப்ட் பேக்கை கட் பண்ணிவிட்டு அழகாக க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒட்டுறதுக்கு நீங்கள் ஹாட் க்ளூ கன் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக ஒட்டிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டி முடிச்சிருங்க. நான் வந்து பாட்டம் போர்ஷனில் ஃபஸ்ட்டு ஒட்டி முடிச்சிட்டேன். அதே மாதிரி டாப் போர்ஷனுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையுமே ஒட்டிக்கலாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, ஜனனி, வேள்வி, முத்து, மேனகா இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் டாப் போர்ஷன்லேயும் அழகாக அந்த பாட்டிலை கவர் பண்ணுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஜீரோ காஸ்ட்டில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு சூப்பரான 2 லேயர் இருக்கக்கூடிய ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சுங்க.
இந்த ஆர்கனைசரை நீங்கள் எங்கே வேணாலும் ஹேங் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை யூஸ் பண்ணிக்கலாம். டிவி பக்கத்தில் ஹேங் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டிவி ரிமோட், ஏசி ரிமோட்லாம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா கிச்சனில் நீங்கள் ஹேங் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கிச்சன் ஐட்டம்ஸ் கத்தி, சிசர் இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சிங்க்குக்கு மேலே இருக்கக்கூடிய பாத்திரம் போடுற கூடை இருக்கு இல்லைங்களா, அந்த கூடையில் கூட இதை ஹேங் பண்ணிவிட்டு கிளாஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஸ்பூன்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 2ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கிஃப்ட் பேக் வந்து 2 பேக் எடுத்திருக்கேன். ஒரே மாதிரி இருக்க மாதிரியான 2 பேக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பேக்கை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். 2 பேக்கையும் இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி வச்சு விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வச்சு விட்டுட்டு நான் எப்படி ஸ்டாப்லர் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கார்னர்ஸை வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க. 4 கார்னர்ஸையும் நம்ம இந்த மாதிரி மடித்து விட்டு அழகாக ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒன்றா சேர்த்திங்கன்னா போதும். ஒரு சென்டிமீட்டர் வந்து ஒரு கிளாத்துக்குள்ளே இன்னொரு கிளாத் இருக்க மாதிரி வச்சு நீங்கள் கீழே ஒரு ஸ்டாப்லர் மேலே ஒரு ஸ்டாப்லர்னு சொல்லிட்டு ஒரு 2 சென்டிமீட்டர் கேப்பில் ஸ்டாப்லர் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வந்து நிற்கும். பாருங்கள், நான் 4 கார்னரையுமே ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்மளுக்கு ஒரு பேஸ்கெட் மாதிரி கிடச்சிருக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய அந்த ஓப்பன்லாம் இருக்கு இல்லைங்களா, அதையுமே நம்ம ஸ்டாப்லர் பண்ணி விட்டுடலாங்க. இதை வந்து இப்படியே யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து பேப்பர்ஸ் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கார்ட்போர்ட் பாக்ஸ் அட்டையை கூட வச்சுக்கலாம். பேப்பர்ஸ் அப்படின்னா கொஞ்சம் இன்னுமே கம்ஃபர்டபுளாக இருக்கும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. நம்ம மடிக்கிற மாதிரி ஈஸியாக மடிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி திக்காக இருக்க மாதிரி பேப்பர்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரை நான் கட் பண்ணுற மாதிரி சென்டர் போர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை சென்டரில் வச்சு விட்டுடலாம். சைடில் வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு அந்த பேப்பர்ஸை கட் பண்ணி சைட்லேயும் வச்சு நம்ம ஸ்டாப்லர் பண்ணி விட்டுடலாங்க. அப்படியே வச்சோம் அப்படின்னா கீழே விழுந்துடும். ஸோ அதனால் அந்த பேக்கோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாப்லர் பண்ணிக்கோங்க. ஸோ 4 பக்கமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேப்பர்ஸை வச்சு நம்ம ஸ்டாப்லர் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டாப்லர் பண்ணி யூஸ் பண்ணும்பொழுது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கும். எந்த பக்கமும் வந்து சாயாமல் நம்ம எப்படி வைக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி உங்களுக்கு கிடைக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக 4 பக்கமே ஸ்டாப்லர் பண்ணியாச்சு. சென்டர் போர்ஷனையும் கவர் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான கிளாத்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு பேஸ்கெட் ரெடி ஆகிடுச்சு. இந்த பேஸ்கெட்டில் நீங்கள் ஷாக்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம், குழந்தைங்களுடைய இன்னர்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம், கர்ச்சிஃபு, குழந்தைங்களுடைய சின்ன சின்ன கிளாத்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. ரொம்ப பெருசாக இருக்கிறதால நிறைய கிளாத் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியுங்க. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய கிஃப்ட் பேக்ஸை ரீசைக்ளிங் பண்ணி சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம அழகாக நம்மளுடைய கபோர்டில் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சு யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஸ்பேஸும் சேவ் ஆகும், பார்க்கவும் நீட்டாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு எந்த ஐட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 3 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 3ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக தோசைலாம் ஊற்றும் பொழுது எண்ணெய் வந்து தேய்ப்போம் இல்லைங்களா, இந்த மாதிரி ஆனியன் யூஸ் பண்ணி எண்ணெய் தேய்ப்போம். கல் சூடாக சூடாக நம்ம கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீட் வந்து ரொம்பவே உரைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கூர்மையான ஸ்டிக் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டிக்கை வந்து பார்த்திங்கன்னா அழகாக இந்த ஆனியனுக்கு மேலே டாப்பில் இருக்கக்கூடிய போர்ஷனை லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், அந்த ஸ்டிக்கை பிடிச்சி அந்த ஆனியனை நம்ம தேய்ச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம தேய்க்கும் பொழுது நம்ம கையில் வந்து சூடு படாமல் இருக்கும். இந்த ஸ்டிக்குடைய லென்த் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அப்படியே காமிச்சிருக்கேன். நீங்கள் இப்படியே பெருசாக வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை தேவையான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய ஸ்டிக்கை அழகாக நீங்கள் பிடிச்சி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தேய்க்கும் பொழுது நம்மளுக்கு கையில் வந்து சூடு படவே படாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 4ல் நம்ம லைட்டர்லாம் வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, கிச்சனில். அந்த லைட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே எண்ணெய் கரெல்லாம் படிஞ்சு பிசு பிசுன்னு ஆகிட்ருக்கோங்க. அதை வந்து நம்ம தண்ணி ஊற்றியும் வாஷ் பண்ண முடியாது. நம்ம நார்மலாக எப்படி வாஷ் பண்ணாலும் பிசு பிசுன்னு அந்த கரை வந்து போகவே போகாதுங்க. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். ஒரு ஆஃப் லெமன் கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டும் டிட்டர்ஜென்ட் லிக்விட், நம்ம துணி வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த டிட்டர்ஜென்ட் லிக்விட் வந்து போட்டுக்கோங்க. லிக்விட் இல்லைன்னா துணி துவைக்கிற பவுடர் இருக்கும் இல்லைங்களா, அந்த பவுடர் வந்து ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த லெமனை யூஸ் பண்ணி அப்படியே ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. எல்லா பக்கங்கள்லையும் படுற மாதிரி எல்லா இடங்கள்லையும் கவர் ஆகிற மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்க்ரப் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாத்திரம் தேய்க்கிற அந்த பஞ்சு இருக்குங்களா, சில்வர் பஞ்சு, அந்த பஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த பஞ்சில் வந்து ஈரம்லாம் இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் ட்ரையாக இருக்கக்கூடிய அந்த பஞ்சை எடுத்து ஸ்க்ரப்பரை எடுத்து நீங்கள் நல்லா வந்து தேய்ச்சி எடுத்தீங்கன்னா போதும். அந்த லைட்டரில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிசு பிசுப்பு தன்மையும் ஈஸியாக ரிமூவ் ஆகிடுங்க. பாருங்கள், நான் தேய்ச்சி முடிச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ரிசல்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி லைட்டர் வந்து ரொம்ப அழுக்கு படிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக இந்த மாதிரி ஈர துணி வச்சு லைட்டாக தொடச்சி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ப்ரைட்டாக பளிச்சுன்னு புதுசு மாதிரி மாறிடுச்சுங்க இந்த லைட்டர். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தொடச்சி முடித்த பிறகு வெயிலில் வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா காய வச்சு எடுத்துருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைட்டருக்கு மேலே எவ்வளோ கரை இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு புதுசு மாதிரி பல பலன்னு மின்னுதுன்னு சொல்லிட்டு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு கிச்சனில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் பிடிச்சிருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 5ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கீ பாட்டில் மூடியையும் சிரப் பாட்டில் மூடியையும் அழகாக நம்ம ரீசைக்ளிங் பண்ணிக்க போகிறோம். சிரப் பாட்டில் அந்த மெஷரிங் கப் இருக்குங்களா, அந்த கப் தான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த கப்பை வந்து இந்த மாதிரி பா ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷன்ஸை நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த கப்பை கீ பாட்டிலுடைய மூடி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த மூடிக்கு மேலே க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு க்ளூ வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லை ஸ்ட்ராங்காக இல்லைன்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த பொருள் போட்டு நீங்கள் ஒட்டினீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குமோ அதை போட்டு ஒட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபெவிக்விக் கூட அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான மொபைல் ஸ்டாண்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் மூடிகளை யூஸ் பண்ணி அழகாக ஜீரோ காஸ்ட்டில் நம்ம மொபைல் ஸ்டாண்டே ரெடி பண்ணியாச்சுங்க.
இந்த ஸ்டாண்டில் அழகாக நம்ம மொபைலை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எங்கே வேணாலும் நம்ம மூவ் பண்ணிக்கலாங்க. கிச்சனில் வச்சுக்கலாம், இல்லை டைனிங் டேபிளில் வச்சுக்கலாம். எந்த இடத்துல நம்மளுக்கு தேவைப்படுதோ அந்த இடத்துல இந்த மொபைல் ஸ்டாண்டை நம்ம அழகாக யூஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்கவும் நீட்டாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய Pass Samayal சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய செகண்ட் யூடியூப் சேனல்லையும் நிறைய டிப்ஸ் அண்ட் tricks அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய செகண்ட் யூடியூப் சேனல் நேம் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர். சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தால் சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் வரும் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங் video. Thank you so much. Keep supporting me friends. Okay friends, bye.